இன்னைக்கு காலையிலே நம்ம பையன் ஃபோன் அடித்து, எல்லாம் சீக்கிரம் வெளியே வாழ அப்படின்ட்டு பைக்கில் ஏற்றி நம்மளை தூக்கி கொண்டு போகிறானுவ. சரி, நானே எங்கே போகிறான்னு பார்ப்போமேன்னு பார்த்தா எங்கேயோ நம்மளை நடக்க வச்சு கூப்பிட்டு போகிறானுவ. இப்போ பாருங்க, தேன் எடுக்கமே வரான். அவன் ஹெல்மெட்டை தூக்கிட்டு போயாச்சு. இங்கே பாருங்க, இப்போ பார்த்தோன்னே அப்படி தான் இருக்கு, யாருக்கா பறித்து கொண்டு போகலான்னு மாதிரி இருக்குது. உடனே அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே இவள் பறிச்சாச்சு போய். ஆமாம், பறிச்சு இங்கே பாருங்க, கையிலேயே வச்சுருக்கான். தரமாட்டுக்கான நம்மகிட்ட. சரி, நம்ம தான் பெரிய ஆளாச்சேன்னு போய் பறிக்க போகலான்னு பார்த்தா நமக்கு கிடைச்ச இந்த இலை மட்டும்தான். சரி, இந்த வெயிலுக்கு இலைய கழுத்தில் சுற்றிக்கிடும். ஆமாம், இப்படி சரி தானே? வியாபாரம், வியாபாரம், தாமரை பூ, தாமரை பூ, தாமரை இலை. சரியான வெயிலுப்பா. நாங்கள் ரெண்டு பேரும் எப்படி இருக்கோம் பாருங்க. ச்சே, என்ன பொழப்பு இது. அவன் நல்லா ஹெல்மெட்டை போட்டுட்டு இருக்கான் தோரணையாட்டு. அப்படியே வந்துட்டு இருக்கும்போது எங்கள் ரஸ்தா காடு, ஆமாம், அவன் ரஸ்தங்காடுங்கான், கூப்பிட்டு வந்தாச்சு. குளிக்கலான்னு பார்த்தா அங்கே தண்ணியை பாருங்க. எம்மா, இவன் இங்கேயும் வந்து கடலை தான் போடுதான், என்னத்தை செய்ய. சரி, அந்த ஆளை போண்டு போனால் கன்னியாகுமரிக்கு வந்தாச்சு கடைசியில். அவன் இவங்களால பெரிய சிறை டீ குடிக்கன்னு கூப்பிட்டு வந்து கடைசியில் கன்னியாகுமரி கூப்பிட்டு வந்துட்டானு. என்னத்தை செய்ய. நீங்களும் இப்படி என்னைக்கா போயிருக்கீங்களா? நீங்களும் இப்படி போயிருந்தா கமெண்ட்டில் தட்டி விட்டு போங்க. சரிம்மா, நாளைக்கு பார்ப்போம்.